அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் 1 மற்றும் 15ஆம் தேதிகளில் நாம் ஒரு முக்கியமான ஆளுமைகளை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் நம்முடைய மார்னிங் ஸ்டார் தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னாள் முதல்வர் திருவாளர் அற்புதராஜ் அவர்கள். அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் விடியலை நோக்கி யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். சார், உங்களை பற்றி உங்க குடும்பத்தை பற்றி கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
வணக்கம். நான் மிடாலக்காடு பகுதியில் வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு மனைவியும் 2 பிள்ளைகளும் உண்டு. முதல் மகள் திருமணமாகி 2 பிள்ளைகளுக்கு தாயாக தற்போது பெங்களூரில் வசித்து வருகின்றார். எனது மகன் சிவில் என்ஜினியர், தற்போது விசாகப்பட்டினம் போர்ட்டில் டீம் லீடராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ஓய்வு பெற்ற பின் நானும் எனது மனைவியும் எங்கள் பிள்ளைகளை நாடி அங்கு செல்வதும் எங்கள் ஊரில் வசிப்பதுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
பரவாயில்ல. அப்போ உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொன்னீங்க, உங்களுடைய பணிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்கள் இதுக்கு முன்னால் என்ன செய்துட்டு இருந்தீங்க, அதுக்கு பிறகு நீங்கள் கல்லூரி முதல்வராக எப்படி அடுத்தது பணி நியமனம் பெற்றீங்க, அது உங்களுடைய அனுபவங்களை கொஞ்சம் நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிடுங்களா?
நான் டிப்ளமோ 1985இல் முடித்து உடனடியாக நம்முடைய மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக்கில் இன்ஸ்ட்ரக்டர் என்ற பணியில் சேர்ந்தேன். 37 ஆண்டுகள் பல நிலைகளில் பணியாற்றி இறுதியாக 7 ஆண்டுகள் முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்றேன். என்னுடைய பணிக்காலம் மிகவும் சந்தோஷத்தை எனக்கு அளித்தது. உண்மையிலேயே சொல்ல வேண்டுமென்றால் இந்த பணியை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுவதோடு நமது நிர்வாகத்துக்கும் நன்றி கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் 37 ஆண்டுகள் என்பது சாதாரண வயது இல்லை. அவ்வளவு எனது ஓய்வு காலம் வரைக்கும் இந்த கல்லூரியில் சிறப்பாக பணியாற்றினேன். அனைத்து பணியாளர்களும் மாணவர்களும் நன்றாக ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். சிறப்பாக விளங்கியது நமது கல்லூரி. எனது வாழ்க்கையும் அதே போன்று சந்தோஷமாக நடந்தது. பிள்ளைகளோடு இப்போது சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
கிட்டத்தட்ட 37 ஆண்டுகள் நீங்கள் அதில் பணி செய்ததா சொன்னீங்க. உங்களுடைய நல்ல பசுமையான நினைவுகள் இல்லைன்னா உங்களுடைய பசுமையான அனுபவங்கள் ஒன்று ரெண்டு உதாரணத்துக்கு சொல்லலாமா?
நிறைய இருக்கு.
ஏன்னா நான் வெறும் ஆசிரியராக மட்டும் பணியாற்றவில்லை. நாட்டு நலப்பணி திட்டம் என்று ஒரு அமைப்பு உண்டு. அதில் நான் புரோகிராம் ஆஃபீஸராக பல ஆண்டுகள் பணியாற்றினேன். இந்த சர்வே கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேம்புக்கு வந்து 10 நாள், வருஷத்துக்கு 10 நாள் மாணவர்களை பல்வேறு பகுதிகளுக்கு கூட்டி சென்று உள்ளேன். அந்த நேரம் வந்து எனக்கு மறக்க முடியாத நிகழ்வுகளை எல்லாம் தந்துள்ளது. மாணவர்களோடு 10 தினங்கள் அவர்களோடு தங்கி, அவர்களோடு ஒவ்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய மாணவர்களின் பழக்க வழக்கங்களோடு நானும் பழகி அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் என்னால் மறக்க முடியாது. நிறைய செயல்களை, நற்பணிகளை நிறைய ஊர்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் செய்துள்ளோம். அதை நினைத்து பார்க்கும்போது இப்போதும் சந்தோஷமாக இருக்கும். இப்போதும் பழைய இளமை பருவத்திற்கு சென்று வந்தது போல் எனக்கு ஒரு காட்சி இப்போதும் தோன்றுகின்றது.
உங்களுடைய பணிக்காலத்தில் உங்களுடைய அந்த நீங்கள் மாணவர்களோடு உள்ள உறவு, இல்லைன்னா ஆசிரியர்களோட உறவு, அந்த அடிப்படைகளில் எப்படி நமக்கு இருந்துச்சு? அப்போ அதை நம்ம எப்படி பார்க்குறோம்? அந்த ஏன்னா பல நிலைகள்ல இருந்து நீங்கள் வந்தது கல்லூரி முதல்வராக. அப்போ அதை அப்போ அவங்க வித்தியாசப்படுத்தி பார்ப்பாங்களா, இல்லைன்னு சொன்னால் அதில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
சிக்கல்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. இருந்தாலும் சிறப்பாக அமைந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இத்தனை ஆண்டுகள் நான் பணியாற்றி கொண்டிருக்கும் போது எங்கள் மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக்க ஒரு குடும்பம், மார்னிங் ஸ்டார் ஒரு குடும்பம் என்ற ஒரு முறையில் தான் நாங்கள் எல்லா ஒரு நிகழ்விலும் ஈடுபடுத்திக் கொள்வோம். இங்கு பணியாளர்கள், மாணவர்கள் என்று அந்த தரம் பார்த்து பழகுவதில்லை. எல்லா பணியாளர்களும் ஒன்றுதான். ஏன்னா ஒரே குடும்பம், ஒரே குடும்பம் என்று சொல்லும் போது அண்ணன், தம்பி, அக்காள் எல்லாருமே ஒன்றுதான். அந்த மாதிரி ஒரு உறவோடு தான் எங்கள் கல்லூரி இருந்தது. இப்போதும் அப்படித்தான் இருக்கும் என்று எண்ணுகின்றேன். அந்த நிகழ்வுகளை எல்லாம் இப்போதும் நான் நினைத்து மகிழ்வதுண்டு.
ஆமாம், இன்னைக்கு நம்முடைய பொதுவாகவே இந்த தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அந்த ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்ப எல்லாம் நிறைய ஆட்கள் வந்து சேர்ந்து நிறைய மாணவர்கள் சேர்ந்திருந்தாங்க. இப்போ அப்போ இந்த இன்னும் நமக்கு சிறப்பாக செயல்படுறதுக்கு, இன்னும் சிறப்பாக நம்ம காரியங்களை கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய ஆலோசனைகள் என்ன?
மாணவர்கள் மத்தியில் இப்போது தொழில்நுட்ப கல்வி என்றால் விழிப்புணர்வு குறைவாக சென்று விட்டது என்றே நான் கருதுவேன். ஏனென்றால் ஒரு காலத்துல மார்னிங் ஸ்டார்ல அட்மிஷன் வாங்குறது அப்படின்னா கியூவில் தான் நிற்கணும். நாங்க கேட்டாலுமே கிடைக்காது. ஒரு சீட்டு நாங்க கேட்டாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தருவாங்க மேனேஜ்மெண்ட். அந்த அளவுக்கு இருந்த கல்லூரி இப்போது சற்று குறைந்துள்ளது என்றால், மாணவரின் சேர்க்கை குறைந்துள்ளது என்றால் விழிப்புணர்வு குறைவு. ஆனால் வேலை வாய்ப்பு குறைவு என்று என்னால் கூற முடியாது. ஏனென்றால் எந்த துறையில் கேட்டாலும் டிப்ளமோ, இப்போ கூட எனக்கு வாட்ஸ்அப்பில் பழைய வாட்ஸ்அப் நண்பர்கள் அல்லது பழைய கம்பெனிலேருந்து இப்போ எனக்கு தகவல் வந்து கொண்டே இருக்கும். நான் இங்கே இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸருக்கு அனுப்பி கொடுப்பது உண்டு.
வேலை டிப்ளமோ இருக்காங்களா, டிப்ளமோ இருக்காங்களான்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. வேலை வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஆனால் சமுதாயத்தில் என்னவோ பாலிடெக்னிக்கல் அப்படின்னா என்ஜினியரிங்கை கம்பேர் பண்ணும்போது குறைந்த ஒரு லெவல் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியாது. மட்டும் இல்லாமல் அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கு வந்து முன்னாடி கட் ஆஃப் அப்படின்னு ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ கட் ஆஃப் எலிஜிபிள் இல்லாத மாணவர்கள் எல்லாம் பாலிடெக்னிக்கலுக்கு உடனடியாக வந்து சேருவார்கள். அது ஒரு தொய்வு. இப்போ பாஸ் ஆனாலே என்ஜினியரிங் போயிடலாம், இது ஒன்று. இன்னொன்று, என்ஜினியரிங் சென்றால் அங்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் என்ற ஒரு சலுகை உள்ளது. அந்த சலுகையில ஈஸியாக அங்கே படிச்சுட்டு போவாங்க. ஆனால் இந்த பட்டய தேர்வு, இந்த டிப்ளமோவுக்கு வந்து இந்த மாதிரி அந்த சலுகைகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது பேரண்ட்ஸ் கூட எது வாய்ப்பா இருக்கு அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு தான் இது. இதுதான் இதுக்கு காரணமே ஒழிய, வேலை வாய்ப்பை எடுத்துக்கொள்ளும் போது எவ்வளவோ பெரிய பெரிய கசட்டட் ரேங்கில் வந்து மார்னிங் ஸ்டார்ல படித்த பிள்ளைகள் வந்து இப்போ இதுல வேலையில இருக்காங்க, கான்டாக்ட்ல இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படி சந்தோஷமா இருக்கும். மக்களுக்கு நமது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நமது டயோசிஸ்ல இருக்கக்கூடிய மக்களுக்காவது இந்த ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும். மார்னிங் ஸ்டார்ல கொண்டு சேர்த்தோம் அப்படின்னா வேலை கட்டாயம், வேலை நிச்சயம் அப்படிங்கிறத அதுல உறுதி, நிச்சயமாக வேலை எடுத்து தருவாங்க. மாணவர்களை படிக்க வைக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. சேர்ந்த உடனே வேலை கிடைச்சிடாது, படிக்கணும். அந்த படிப்பறிவை நம்ம உரிய முறையில் கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக சமுதாயமும் வளரும், நமது கல்லூரியும் வளரும். நமது கல்லூரி வளருவதற்கு நமது சமுதாயம் நிச்சயமாக ஆவண செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்கள் உங்களுடைய பங்களவில் என்னென்ன பணிகள் செய்திருக்கிறீங்க? பங்களவில், நிர்வாகத்தில், இல்லைன்னா பங்குல உங்களுடைய எந்தெந்த விதங்கள்ல உங்களுடைய பங்களிப்பு இருந்துட்டு இருக்கு?
மாணவராக இருக்கும்போது பாலிடெக்னிக்கல் படிக்கும்போது நான் வந்து எங்கள் சர்ச்சில் வந்து ஆல்டர் பாய் தொடக்க காலத்தில். அதுக்கு பிறகு கேட்டிசன் டீச்சராக இருந்தேன். அதுக்கு பிறகு வந்து பங்கு பேரவை அப்படின்னு ஒன்று வந்துச்சு. அந்த நேரம் பங்கு பேரவையில் உறுப்பினராக இருந்தேன். அப்புறம் வந்து என் ஃபேமிலியோட பிள்ளைகளுக்கு படிப்புக்காக நாகர்கோவில் ஷிஃப்ட் ஆக வேண்டி இருந்துச்சு. அப்போ சர்ச்சுக்கும் எனக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ், ஏன்னா சண்டே அல்லது இம்பார்ட்டன்ட் டேஸ்ல மட்டும்தான் அங்கே போகிறது, மற்றபடி ராமன்புதூர் சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருந்தேன். அதனால கொஞ்சம் இது. அப்புறமா வந்து திருப்பி இன்னும் எங்கள் ஊருக்கு போன பிறகு அந்த எங்கள் பழைய சர்ச் வந்து இப்போ புதிய சர்ச்சு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு முன்னாடி சர்ச்சு எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு ஒன்று நடந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து அந்த பங்குல வந்து பொருளராக பணியாற்றினேன். இப்படி பல்வேறு நிலைகளில் எங்கள் சர்ச்சில் வந்து பணியாற்றினேன். இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆன பிறகு பிள்ளைகளுக்கு நலன் கருதி அதிகபட்சமாக பெங்களூர் தான். அதனால ஊர்ல உள்ள ஈடுபாடு, மொத்தத்திலே ஊர்ல உள்ள ஈடுபாடு ரொம்ப குறைவு. ஏதோ மாசத்துல 10 நாள் ஊருக்கு வருவேன். மற்றபடி ஃபுல்லாவே வந்து பெங்களூர் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த மாதிரி எனது வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது.
குறிப்பாக அருட்பணியாளர்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரை இல்லைன்னா என்ன ஆலோசனைகள் சொல்ல விரும்புறீங்க? ஒரு பங்கு பணியாளராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடிய ஒரு அருட்பணியாளராக இருக்கலாம். அவங்களுக்கு பொதுவாக நீங்கள் சொல்லக்கூடிய பரிந்துரைகள் என்ன?
அருள்பணியாளர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு நான் வளரல. இருந்தாலும் என்னோட நெருக்கமுள்ள அருட்பணியாளர்கள் நிறைய உண்டு. தினமும் எனக்கு போன்ல நல்லா இருக்கீங்களா, எப்படி பெங்களூர்ல எப்படி இருக்கீங்க, எங்க ஊர்ல இருக்கீங்களான்னு கேட்கக்கூடிய அருள்பணியாளர்களும் நம்ம மறை மாவட்டத்துல இருக்காங்க இன்றும். அந்த அளவுக்கு நெருக்கமும் உண்டு. ஆனால் பொதுவாக நான் சொல்ல வேண்டும் என்றால் அந்த நேரத்தை மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு 7:30க்கு மாசம் அப்படின்னா 7:30க்கு ஆரம்பிக்கணும். அதுல இருந்து கொஞ்சம் டிலே ஆகும்போது ஒரு சில பேருக்கு அது எத்தனை மணிக்கு தொடங்கினாலும் அப்பதான் வருவாங்க. அந்த டைம் அப்படிங்கிறத வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணியாச்சுன்னா இன்னும் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது அன்று முதல் இன்று வரைக்கும் என்னுடைய கணிப்பு.
பரவாயில்ல, இன்னைக்கு தன்னுடைய நேரத்தை இதுக்காக ஒதுக்கி தன்னுடைய அனுபவங்களையும் பல பல விஷயங்களையும் நம்முடைய நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட்ட நம்முடைய தொழில்நுட்ப கல்லூரி, மார்னிங்ஸ்டார் தொழில்நுட்ப கல்லூரி முன்னாள் முதல்வர் திருவாளர் அற்புதராஜ் அவர்களுக்கு நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.